தொடர்ந்து விஷ்ணு அவர்கள் பண்ணின விஷயம் எல்லா இடத்துலையும் பேசப்பட்டுட்டு வருது. அவர் பள்ளி வளாகத்துல பேசினது தவறுன்னு நீங்க சொல்றீங்க. அவரை பத்தின நிறைய குற்றச்சாட்டுகள் முன்வைக்கிறீங்க. ஸோ சில பேர் வந்து எல்லா இடங்கள்லையும் அவர் அப்படி என்ன தவறாக பேசிவிட்டார், மாணவர்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயங்கள் சில விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறத முன்வைக்கிறாங்க.
நீங்கள் ஒரு மோட்டிவேஷன் கிளாஸுக்கு கூப்பிடுறீங்க, மக்கள் உட்காந்துருக்காங்க, அவங்கள வந்து அவங்களுக்கு ஒரு உந்துதல் சக்தி கொடுக்கணும், அதுதான் அவங்களுடைய நோக்கம். அவங்கள ரிலாக்ஸ் பண்ணால் போகிறோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு காமெடியனை கூப்பிட்டுருந்தீங்கன்னா, இல்லைனா டாம் அண்ட் ஜெரி படத்தை போட்டிருந்தீங்கன்னா அவங்க நல்லா குஷியாக சிரிச்சிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு உலகளவில் யாராலையுமே ஒரு மணி நேரம் மோட்டிவேஷனை மதம் அற்று, ஆன்மீகமற்று, சித்தாந்தமற்று கொடுக்கவே முடியாது.
மதம் இல்லை, மதத்தை வைத்து அவர் பேசினார், முருகன் என்று பேசினார், விநாயகர் என்று பேசினார், அதை நாங்கள் யாரும் சொல்லவில்லையே. ஆனால் ஒரு ஒரு உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கிறார், ஒரு மாற்றுத்திறனாளி. நீங்கள் சென்ற காலத்தில் செய்த அந்த தவறு தான், சென்ற ஜென்மத்தில் செய்த பாவங்கள் தான் இதற்கு இந்த ஜென்மத்தில் நீங்கள் அனுபவிக்கிறேன் என்று சொன்னால், பொதுவாக அந்த இடத்தில் அவருடைய மனநிலை நீங்கள் கூர்ந்து கவனித்தால் எவ்வளவு வேதனைக்கு உட்படுத்தப்படுவார்கள். அவர் பேசியது தவறில்லை என்று சொல்லக்கூடிய அண்ணனை பார்த்து கேட்கிறேன், உடலுறவு வைத்து கொண்டால் செக்ஷன் உச்சக்கட்டத்திலே கடவுளை நாம் காணலாம் என்று பேசியவர் தான் அவர். அங்கு பேசவில்லை, அவ்வளவுதான்.
தாம்பத்தியம் பற்றி பேசக்கூடாதுன்னா வள்ளுவன் கிட்டத்தட்ட எத்தனை அதிகாரத்தில் காமத்துப்பாலை பற்றி எழுதியிருக்காங்கிறது உங்களுக்கு தெரியாது.
இல்லை, தாம்பத்தை பற்றி பேசக்கூடாது என்று சொல்லவில்லை ஐயா.
இல்லை, தாம்பத்தியம்ங்கிறது எப்படி தெய்வீகமானது?
ஆனால் அதில் உச்சக்கட்டத்தில் கடவுளை காணலாம் என்று சொன்னால் அந்த உச்சக்கட்டத்தினுடைய, ஐயா வர குறுக்கிடுங்க மணி, உச்சக்கட்டத்தினுடைய அளவுகோல் மகாவிஷ்ணு தெரிகிறதா?
கடவுளை
அப்படி தெரிந்திருந்தால் அவரை எப்பொழுது கடவுளை காண்டிருக்கிறார்? அதெல்லாம் சொல்ல வேண்டும் அல்லவா?
இல்லை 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 இல்லை, திருக்குறள்ல நீங்க காமத்துப்பாலை படிக்கலைங்கிற வரைக்கும் எனக்கு சந்தோஷம்.
அதாவது இலைமருவு காய்மருவு என்கின்ற ஒரு பழமை இருக்கிறது.
என்னங்க இலை மறைவு இருக்கிறதே 7 வார்த்தை, அதுல என்னத்த இலையை போட்டு மறைக்கிறது?
வெட்ட வெளிச்சமாக சொல்வது என்பது வேறு. வருங்கால சங்கத்தில் இதுவும் தெரிந்து கொள்ள தவறில்லை என்று ஒரு
அப்ப வள்ளுவன் தப்பு பண்ணாரா?
உங்களை பார்த்து ஒரு நியாயமா சகோதரனா கேட்கிறேன் சார், சரியா? நான் சொற்பொழிவு ஆட்டுகின்ற போது நிர்வாணமாக கூட ஆற்ற நான் தயார் என்று சொல்வது
மகாத்மா காந்தி சொல்லியிருக்காரு சத்திய சோதனையில. மகாத்மா காந்தி என்ன சொன்னாரு? ஒரு இரவு 2 பெண்களை நிர்வாணமாக நிற்க வைத்து நான் அமர்ந்தேன், எனக்கு எதுவுமே தோணலை அப்படின்னு மகாத்மா காந்தி சொல்லியிருக்காரு.
சார். அவர் இல்லை சார், அவர் எந்த அர்த்தத்தை சொல்லுகிறார் என்று சொன்னால், நான் பெண்கள் மீது தவறான கண்ணோட்டத்தை பார்க்கவில்லை என்பதற்காக சொல்லியிருக்கிறார்.
அவரையும் தூக்கி போட்டுடலாமா? ரூபா நோட்ல மட்டும் வச்சுப்போம். இவர் மட்டும் அதே தான் சொன்னாரு.
இல்லையே, வாய்க்கோள் பேரி நான் நிர்வாணமாக அமர்ந்து கொண்டு பாடம் நடத்துவேன், இது தவறு இல்லையா சார்?
ஒரே மாற்றம் தான், அங்க 2 பெண்ணு நிர்வாணம், இங்க ஆண் நிர்வாணம், ரெண்டு மேட்டர் ஒண்ணுதான்.
சார் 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 முதலில்
பாருங்க, சத்திய சோதனையில மகாத்மா காந்தி ஐயா எழுதினது என்னன்னா, அவர் வந்து செஸ் ஆடினாரா கேரம் போர்டு ஆடினாரெல்லாம் எனக்கு தெரியாது. 2 பேர் அங்க இருந்தாங்க, அவங்க நிர்வாணமா இருந்தாங்க. நான் அன்னைக்கு ராத்திரி பூரா என்னுடைய புலனை அடக்கி வெளியே வந்தேன்னு அவர் ஓப்பன். ஏன்னா நல்ல மனுஷன், பெரிய மனுஷன்.
சரிங்க சார், மகாத்மா காந்தி செக்ஸ் விளையாடலாம், இவர் போல செக்ஸிலே விளையாடி இருக்கிறாரு.
இங்க பாருங்க,
சரி, உங்களை பார்த்து நான் கேட்கிறேன் சார், ஒரு 5 வயசுல ஒரு 10 வயசு குழந்தைங்கிட்ட அவர் ஒரு காமத்தை பத்தி பேசுறதுக்கும் ஒரு 20 வயசு மெச்சிட்டான ஒரு பெண்மணிகிட்ட பேச வித்தியாசம் இருக்குல்ல
11வது 12வது படிக்கிறவங்க அங்க அந்த மாணவர். நீங்க மாணவின்னு உடனே எல்கேஜி ஸ்டூடெண்ட்னு நினைச்சிட்டீங்க.
சார். சார் இங்க பாருங்க சார்.
அவங்க யூனிஃபார்ம் போட்டிருக்காங்க, ஆனா 11th 12th
சரி சார், சரி, 11வது படிக்கிற மாணவங்க குழந்தைங்க வரிசையில வராங்களா? மேஜர்ல மைனர்ல எதில் சார் வராங்க?
கண்டிப்பா மைனர்ல தான் வருவாங்க படிக்கிறவங்க.
எனக்கு அப்ப அவங்க கிட்ட பேசுறது இது நியாயம்னு சொல்ல வரீங்களா?
என்னங்க நீங்க பேசுறீங்க? இந்த பஸ்ஸில் கருணாநிதி ஐயா கொண்டு வந்தார் இல்லையா, திருக்குறள் கொண்டு வந்தார் இல்லையா? அப்போ வந்து ஒரு 6 குறளை மட்டும், ஏன்னா பெயிண்டிங் பிரச்சனை இருக்குங்கிறதுக்காக ஒரு 100 போர்டு பண்ணி ஒரு 6 திருக்குறள் மட்டும் சொல்லி கொடுத்து அவர் வந்து இனியவை உள்ள அதில் அந்த மாதிரி ஒரு 6 குறளை மட்டும் சொல்லி விட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாரு, இவங்களை குழப்பறதுக்கு ஒரு குறளை பாதி மட்டும் தான் சொல்லுவார், மீதி சொல்ல மாட்டார். அதாவது என்னது, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், அதோட இன்டர்வல் முடிஞ்சு கிளம்பிடணும். ஏன்னா அடுத்த லைன் பேசுனீங்கன்னா மனுஸ்மிருதி வந்துடும். அடுத்த லைன் என்ன, சிறப்போவா செய்தொழில் வேற்றுமையான், மனுஸ்மிருதி வந்துடும்.
இதே கேள்வி விஜய்க்கும் கேட்குறீங்களா?
ஸோ பாதியை மட்டும் சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாங்க.
ஐயா விஜய்க்கும் கேட்க முடியுமா?
யாரு விஜய்னா ஆக்டர் விஜயா, அவர் இன்னும் அரசியலுக்கு வரலையே.
விஜய்க்கு கேட்குறீங்களா? ஆமாம்மா, இந்த அவர் தானே அரசியல் கட்சி ஆரம்பிச்சு கொடியெல்லாம் ஏற்றி முடிச்சிட்டாருங்களே, அவர் தான் பிறப்புக்கும் எல்லாம் உயிருக்குன்னு வசனத்தையே வச்சிருக்கிறாரு.
ஏங்க கொடிய பாத்தீங்களா, இது அந்த விவேக் ஒரு படத்துல சொல்ற மாதிரி இருக்குது பாருங்க.
அது பாட்டுல வருது,
அது வரட்டும்
இல்லம்மா, அவர் வசனமே வச்சிரு, கட்சி லெட்டர் பாடில்
வசனமும் இருக்கு.
இல்ல பாருங்க.
வச்சிருக்கிறாரு. என்னுடைய லெட்டர் பாடலம்மா, அவருடைய லெட்டர் பாடல வச்சிருக்கிறார்.
ஏங்க கருணாநிதி ஐயா ஒன்று சொல்லி கருணாநிதி ஐயா ஒன்று சொல்லி கொடுத்தா பாதி தான் அவர் சொல்லி கொடுத்தாரு, இவருக்கு எப்படி முழுசா தெரியும்?
அப்ப அவரே நாம தூத்திடுவோமா?
அதனால பாதியை மட்டும் அவர் வச்சுட்டாரு.
வணக்கம் சார். வணக்கம். தொடர்ந்து விஷ்ணு அவர்கள் பண்ணின விஷயம் எல்லா இடத்துலையும் பேசப்பட்டுட்டு வருது. அவர் பள்ளி வளாகத்துல பேசினது தவறுன்னு நீங்க சொல்றீங்க. அவரை பத்தின நிறைய குற்றச்சாட்டுகள் முன்வைக்கிறீங்க. ஸோ சில பேர் வந்து எல்லா இடங்கள்லையும் அவர் அப்படி என்ன தவறாக பேசிவிட்டார், மாணவர்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயங்கள் சில விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறத முன்வைக்கிறாங்க. உங்களது கருத்து சார்?
நீங்க ஒரு மோட்டிவேஷன் கிளாஸுக்கு கூப்பிடுறீங்க, மக்கள் உட்காந்துருக்காங்க, அவங்கள வந்து அவங்களுக்கு ஒரு உந்துதல் சக்தி கொடுக்கணும், அதுதான் அவங்களுடைய நோக்கம். அவங்கள ரிலாக்ஸ் பண்ணால் போகிறோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு காமெடியனை கூப்பிட்டுருந்தீங்கன்னா, இல்லைன்னா டாம் அண்ட் ஜெரி படத்தை போட்டிருந்தீங்கன்னா அவங்க நல்லா குஷியாக சிரிச்சிருப்பாங்க. நீங்கள் கூப்பிட்டது அவங்களுக்கு ஒரு சக்தியை கொடுக்கறதுக்காக. ஒரு இது தாமுவை வச்சுக்கிட்டு திமுக வந்து அதிமுக வந்து கோவிட் டைமில் எல்லா பக்கமும் போய் அந்த மோட்டிவேஷன் கிளாஸை கொடுத்தாங்க. இப்போ இது வந்து இயல்பாகவே நடந்துகிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு உலகளவில் யாராலையுமே ஒரு மணி நேரம் மோட்டிவேஷனை மதம் அற்று, ஆன்மீகமற்று, சித்தாந்தமற்று கொடுக்கவே முடியாது. ஒரு சித்தாந்தத்தை பிடிச்சிக்கிட்டு மோட்டிவேஷன் கொடுக்கலாம், ஒரு மதத்தை முன்னிறுத்தி அதனுடைய இது கருத்துக்களை வச்சுக்கிட்டு பண்ணலாம், இல்லை ஆன்மீகம் பொதுவாக பேசலாம். இவர் ஆன்மீகம் தான் பேசியிருக்காரு, பொதுவாக தான் பேசியிருக்காரு, எந்த மதத்தையும் குறிப்பிடலை, கடவுளுன்னு சொல்லலை, இறைவனும் சொல்லலை, ஆண்டவனும் சொல்லலை. அவர் பேசியிருக்கிறதெல்லாம் எனக்கு எங்கள் கொள்ளு தாத்தா திருக்குறளில் சொல்லி கொடுத்தது, அவர் பேசியிருக்கிறதெல்லாம் திருமுருகல் பேசியிருக்கிறது. இப்போ உங்களுக்கு வந்து முப்பிரிவிலேயோ அல்லது மறுபிறப்பிலேயோ வேற ப்ராப்ளம் இருக்குது, ரெண்டு மதத்தில் இருக்கிறவங்க அதை நம்புறதில்லை அப்படின்னு சொன்னால், அந்த ரெண்டு மதத்தை சார்ந்தவர்களும் ஏன் வந்து புதைக்கிறாங்க அப்படின்னு கேட்டால் அதுக்கு காரணம் உங்களுக்கு சொல்கிறேன். அவர்கள் நம்புகின்ற அந்த தேவதூதர் வந்து ஒரு நாள் இவங்களெல்லாம் உயிர் பிழைத்து விடுவார் அப்படிங்கிறதுக்காக தான் புதைக்கிறாங்க.
கண்டிப்பா.
நாம ஏன் எரிக்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஐம்புலங்களுக்கு நம்ம எதுக்கெல்லாம் பயன்படுத்திக்கிட்டோமோ, காற்று, நீர், நெருப்பு எல்லாத்துக்கும் நம்ம திரும்ப கொடுத்துட்றோம். ஐயா உன்னைய வச்சுட்டு தான் நான் வாழ்ந்தேன், நான் போயிட்டேன், இந்த பாரு திருப்பி கொடுத்துட்டேன், மேட்டர் முடிஞ்சிருச்சு. நாம் வந்து எரிக்கிறதுக்கான காரணம் அல்லது அஸ்தியை கரைப்பதற்கான காரணம், நெருப்பை கொண்டு வர்றதுக்கான காரணம். அவங்க ஏன் புதைக்கிறாங்க அப்படின்னா, ஒரு தேவதூதர் வருவார், வந்த உடனே அவங்கள திருப்பி உயிர் பிழைத்து விடுவார். ஆக நீங்கள் வந்து நான் மறுபிறப்பிங்கிற, நீங்கள் இருக்கிறதுல திரும்ப போயிட்டு வரேன்றீங்க, அவ்வளோதான். நடுவில் கொஞ்சம் பக்கம் காணும், அதுதான் உங்கள் பிரச்சனை. இது எல்லாமே ஆஸ்திகனுடைய ப்ராப்ளம். உங்களுக்கு என்ன அதில் வேலை? அவ வந்து மோட்டிவேஷன் பண்ணியிருக்காரு. மோட்டிவேஷன் பண்ணும்போது அவர் இந்து தர்மம் பேசின உடனே சில பேருக்கு புகையும், ஐயோ அதை எப்படி இந்து தர்மம் பேசலாம் அப்படின்னு புகையும். இல்லை நீங்கள் வள்ளுவரை தூக்கிருங்க, அவருடைய ஊழ்வினையை தூக்கிருங்க. ஏற்கனவே புலால் உண்மையை நீங்கள் பேசிக்கிறது இல்லை, கல்லுண்ணாமை பேசுறது இல்லை, அவர் பேசக்கூடிய இப்போ அடுத்த வீட்டை சைட் அடிக்காதேங்கிற அந்த 10 குறளை நீங்கள் பேச போகிறது இல்லை. ஏன்னா அதெல்லாம் அவர் பாவம் பேசியிருக்காரு, உங்களுக்கு அதுக்கும் ஒத்தே வராது, தூக்கிடுங்க. அப்போ திரும்ப திரும்ப இப்போ இந்த குறளை மட்டும் சொல்லுங்க. இந்த அகர கடவுள் வாழ்த்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலே, முதல்ல எடுத்து கடவுள் வாழ்த்தை பேசுனீங்கனாலே 10 குறளும் கடவுள் இருக்கிறான்னு தான் சொல்கிறாரு. ஸோ அவரும் இதை தான் பண்ணியிருக்காரு. நான் ஒரே ஒரு உதாரணம் மட்டும் சொல்கிறேன். ஒரு மேக்ஸை ஒரு மேத்தமேட்டிஷியன் சொல்லி கொடுக்கறதுக்கும் ஒரு ப்ரொஃபஸர் சொல்லி கொடுக்கறதுக்கும், நேற்றுக்கு +2 இது பிஇ முடிச்சுட்டு இன்னைக்கு காலேஜில் லெக்சரராக வருவாங்க இல்லையா? நம்ம அமைச்சர்கள்லாம் நிறைய பேர் இன்ஜினியரிங் நடத்துகிறாங்க, அங்கெல்லாம் லெக்சரர் எப்படி வருவாங்கன்னா நேற்றுக்கு முடிச்சுட்டு இன்னைக்கு வந்துடுவாங்க. அவங்க சொல்லி கொடுக்கறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது.
கண்டிப்பா.
ஆனால் கண்டென்ட்டில் தப்பு இல்லை. அந்த அந்த என்ன சிந்தனையை சொன்னாரோ அதில் தப்பு இல்லை, அதை சொன்ன நோக்கத்திலையும் தப்பு இல்லை.
சொன்ன நோக்கத்துல தப்பு இல்லைன்னு சொல்றாங்க.
எனக்கு வந்து மகாவிஷ்ணு யாருங்கிறத பற்றி எனக்கு ஏன் கவலை இல்லைன்னா, ஒவ்வொருத்தரையும் நீங்கள் குறை சொல்ல முடியும். மகாத்மா காந்தியை விமர்சிக்கிறவங்க இருக்காங்க. நான் தனி மனித வாழ்க்கைக்குள்ளே போக விடல. ஏன்னா எனக்கு வந்து யாரும் எந்த டிரைவரும் போய் எங்கேயோ ஒரு பெண்ணை 10வது வயசு 10 வயசு பொண்ணை பிடிச்சி கெடுத்து விட்டு 4 பேரோட பாலியல் பலாத்காரம் எல்லாம் பண்ணலை. எனக்கு அதெல்லாம் பற்றி கவலை இல்லை. அவன் பேசின கருத்து கரெக்டானது, பேசின இடம் கரெக்டானது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஜிஜி சிவானா இப்ப நிறைய விஷயங்கள் சொன்னாரு. டிரைவர் விஷயமெல்லாம் சொன்னாரு, பாலியல் விஷயமெல்லாம் சொன்னாரு.
இல்லை டிரைவர் இல்லைன்றான் அவன், பாவம் அவன் ஒரு ஸ்க்ரூ டிரைவர், இவன்
இல்ல இல்லதான் இல்லதான் கண்டிப்பாக மகாவிஷ்ணு பேசியதில் எந்த தவறும் இல்லை. அவர் வந்து சொல்ல வேண்டிய விஷயத்தை தெளிவாக சொன்னார். எந்த மதத்தில் தான் இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கேட்டிருக்கிறாரு. அவங்கவுங்க அவங்கவுங்க கொள்கையை சரியா ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க. அந்த விஷயத்தை தான் அவரும் சொல்லியிருக்காரு. இதுல என்ன தப்பு இருக்கு?
இதுல மதமே இல்லை.
இதுல என்ன, இதுல மதமே இல்லை, நீங்க அதுல மதம் கொண்டு வரீங்க, இதுல என்ன தப்பு இருக்குன்னு கேக்குறாரு.
இல்லை மதம் இல்லை மதத்தை வைத்து அவர் பேசினார், முருகன் என்று பேசினார், விநாயகர் என்று பேசினார், அதை நாங்கள் யாரும் சொல்லவில்லையே.
ஓகே,
ஆனால் ஒரு ஒரு உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கிறார். ஒரு கண்ணோ காதோ ஒரு கை கால் ஏதோ ஒரு பாதிக்கப்பட்டிருக்கிறார், ஒரு மாற்றுத்திறனாளி. நீங்கள் சென்ற காலத்தில் செய்த அந்த தவறு தான், சென்ற ஜென்மத்தில் செய்த பாவங்கள் தான் இதற்கு இந்த ஜென்மத்தில் நீங்கள் அனுபவிக்கிறேன் என்று சொன்னால், பொதுவாக அந்த இடத்தில் அவருடைய மனநிலை நீங்கள் கூர்ந்து கவனித்தால் எவ்வளவு வேதனைக்கு உட்படுத்தப்படுவார்கள். ஒன்று, இதுதான் நாங்கள் அதை எதிர்க்கிறோம். இதுதான் மூட நம்பிக்கை என்று சொல்கிறோம். அதாவது பிணத்தை எரிக்கிறார்கள் அல்லது புதிக்கிறார்கள், நம்ம அதெல்லாம் நாங்கள் பேச விரும்பவில்லை. அதெல்லாம் அவருடைய தனிப்பட்ட மதத்தை சார்ந்தது, அண்ணன் சொல்வது போன்று ஏற்கிறேன். ஆனால் ஒரு பள்ளி அதாவது ஒரு கல்லூரி சார்ந்து இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் இருந்தாலும் கூட புரிதல் கூடுதலாக இருக்கும். அங்கே கை குழந்தைகள் இருப்பது போன்றதான் ஒரு பிஞ்சு குழந்தைகள். அவர்கள் நீங்கள் எது பேசினாலும் கை தட்டுவார்கள். அவர்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய வயது மிகவும் குறைவு. அந்த இடத்தில் போன்று சென்று இது போன்று விதைகளை விதைப்பது என்பது ஏற்புடையதா? ஒன்று, அவர் பேசியது தவறில்லை என்று சொல்லக்கூடிய அண்ணனை பார்த்து கேட்கிறேன். உடலுறவு வைத்து கொண்டால் செக்ஷன் உச்சக்கட்டத்திலே கடவுளை நாம் காணலாம் என்று பேசியவர் தான் அவர். அங்கே பேசவில்லை, அவ்வளவுதான். ஆனால் மற்ற இடங்களில் பேசியிருக்கிறார். அப்போது அவர் அவருடைய நோக்கம் இந்த அசோக் நகர பள்ளியிலே யதார்த்தமாக பேசிவிட்டார் என்றால் கூட ஒரு சகோதரனாக கடந்து சென்று விடலாம். ஆனால் இது ஒரு தொழிலாகவே வைத்திருக்கிறார். அதைத்தான் இங்கே எல்லாம் எதிர்க்கிறோம். இது தவறு. அங்கே குறிப்பிட்டவர் யாருன்னா தலைமை ஆசிரியர் மூலமா வந்திருக்கிறான்னு சொன்னால் அந்த தலைமை ஆசிரியர் மீது தவறு இருப்பதாக நாங்கள் சொல்லுகிறோம். இதை நான் சொல்லவில்லை, அவரையே பேசி காணொலி. அது மட்டுமல்ல, வேற என்ன பேசுகிறான்னு சொன்னால், நான்
திருப்பி நான் அந்த 2 பிரச்சனைக்கு மட்டும் பதில் சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய நீங்க எப்படியும் சொல்ல போறீங்க, மறந்துடும். தாம்பத்தியம் பற்றி பேசக்கூடாதுன்னா வள்ளுவன் கிட்டத்தட்ட எத்தனை அதிகாரத்துல காமத்துப்பாலை பத்தி எழுதியிருக்காங்கிறது உங்களுக்கு தெரியாது.
இல்ல தாம்பத்தை பத்தி பேசக்கூடாதுன்னு சொல்லவில்லை ஐயா.
இல்ல, தாம்பத்தியம்ங்கிறது எப்படி தெய்வீகமானது?
ஆனால் அதில் உச்சக்கட்டத்துல கடவுளை காணலாம் என்று சொன்னால் அந்த உச்சக்கட்டத்தினுடைய ஐயா வர குறிக்கிடுங்க மணி, உச்சக்கட்டத்தினுடைய அளவுகோல் மகாவிஷ்ணுக்கு தெரிகிறதா?
கடவுளை
அப்படி தெரிந்திருந்தால் அவரை எப்பொழுது கடவுளை காண்டிருக்கிறார்? அதெல்லாம் சொல்ல வேண்டும் அல்லவா?
இல்ல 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 இல்ல, திருக்குறள்ல நீங்க காமத்துப்பாலை படிக்கலைங்கிற வரைக்கும் எனக்கு சந்தோஷம்.
இல்ல இல்ல இல்ல, அதாவது ஐயா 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 காமத்தை பற்றி அனைத்து மதங்களிலும் குறிப்பிட்டிருக்கிறது.
இல்ல எனக்கு நல்லது, ஏன்னா ஆபத்து. ஆமா, அப்புறம் உச்சக்கட்டத்துக்கு போகாம எங்க போவாங்க அவங்க?
இருங்க. இல்ல சார், உச்சக்கட்டத்துக்கு செல்வது தவறு இல்லையே. உச்சக்கட்டத்திற்கு சென்றால் கடவுளை காணலாம் என்று சொன்னால் இருங்க இருங்க.
ஆமா, அப்புறம் அதுக்கு தானே உச்சக்கட்டம் போறது. என்ன மொட்டை மாடியை பாக்குறதுக்கா போறோம்?
இல்ல சார், சரி, மகாவிஷ்ணு எந்த கடவுளை உச்சக்கட்டத்தை சென்றிருக்கிறார்?
தாம்பத்தியத்துல உச்சகட்டத்துக்கு போ, எந்த கடவுளை இது பாருங்க, அதான் இங்கதான் தப்பு பண்றீங்க. அப்ப நான் வள்ளுவனை பார்த்து கேட்கணும், ஐயா நீ இத்தனை பாட்டு காமத்துப்பால் எழுதினிய, காமத்துப்பால் என்ன சொல்லியிருக்காரு?
இல்ல வள்ளுவன் சொல்லவில்லையே. இல்ல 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 சார், வள்ளுவன் உச்சக்கட்டத்தை சென்ற கடவுளை காணலாம் வள்ளுவன் சொல்லியிருக்கிறாரா?
நீங்க காமத்துப்பாலை படிக்கல.
நீங்க சொல்லுங்கள். இல்ல சார், சார் அவர் காமத்தை பத்தி பேசியிருக்க நான் மறுக்கல சார், ஐயா நான் மறுக்கல.
ரெண்டாவது மேட்டருக்கு வந்துடுறேன், ரெண்டாவது மேட்டருக்குள்ள வந்துடுறேன்.
ஆனால் காமத்தில் உச்சக்கட்டத்தை அடைந்தா கடவுளை காணலாம் என்று ஐயா வர வர ஐயா வள்ளுவன் அவரை குறிப்பிட்டிருந்தா சொல்லுங்க இப்போதே நான் மன்னிப்பு கேட்டு விடுகிறேன்.
ஏன்னா இல்லைங்க, பேட்டியை உங்களுக்கு பேட்டியை பார்க்குறவங்களுக்கு கருணாநிதி ஐயாவுடைய தொல்காப்பியம் மற்றதெல்லாம் தெரியணுமே ஒழிய வாலிப விருந்து பூங்கோதை படித்த மாதிரி ஆயிடக்கூடாதுங்கிறதுனால நான் வேற சப்ஜெக்ட்டுக்கு வரேன். பள்ளியில் பேசக்கூடாது. நீங்கள் திருக்குறள் எங்கே படிச்சீங்க? அது எப்படி சொல்லி கொடுத்தாங்க? அதில் சொல்லி கொடுத்தாங்களே ஊழ்வினை.
அதாவது நல்லா கேளுங்க சகோதரி, வரேன் சார்.
பள்ளியில் தான் நீங்கள் படிச்சீங்க.
ஆமா சார். அதாவது இலைமறு காய்மறு என்கின்ற ஒரு பழமை இருக்கிறது.
என்னங்க இலை மறைவு இருக்கிறதே 7 வார்த்தை, அதில் என்னத்தை இலையை போட்டு மறைக்கிறது?
வெட்ட வெளிச்சமாக சொல்வது என்பது வேறு, வருங்கால சங்கத்தில் இதுவும் தெரிந்து கொள்ள தவறில்லை என்ற ஒரு நான் அதை நீங்க தான் சார் சொல்றீங்க, நாங்க சொல்லவே இல்லைங்களே.
அப்போ வள்ளுவன் தப்பு பண்ணாரா? நான் சொல்லவே இல்லையே. நான் வள்ளுவன் வந்து பிஜேபிங்கிறேன், நீங்க ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க.
ஆமா வள்ளுவர், நான் கேட்கிறேன், வள்ளுவர் சொல்லல, வள்ளுவர் சொல்லவில்லை.
எதுக்கு
நீங்கள் வர வர நீங்கள் உச்சக்கட்டத்துக்கு அடைந்தால் கடவுளை காணலான்னு வள்ளுவர் எந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்லவில்லை சார்.
காமத்துப்பால் நீங்க படிக்கலைங்க.
காமத்தை பத்தி பேசியிருக்கிறார் ஐயா.
எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ண சொல்றீங்களா? நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற பிரசவ வலி இருக்கின்ற இதய நோய் இருக்கிற அவங்கள சொல்லட்டுமா?
ஐயா ஐயா காமத்தை பத்தி பேசியிருக்கிறார். ஆனால் இது போன்ற அவர் பேசவில்லை. ஒன்று வர வர சரி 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 சார், உங்களை நான் இல்ல சார், சரி உங்களை நான் சரி சார், உங்களை பார்த்து ஒரு நியாயமா சகோதரனா கேட்கிறேன் சார்.
ஏங்க காமத்துப்பால் நீங்க படிக்கலைங்க, நான் என்னால சொல்ல முடியாது ஒரு மீடியா வச்சுக்கிட்டு.
சரியா? நான் சொற்பொழிவு ஆட்டுகின்ற போது நிர்வாணமாக கூட ஆற்ற நான் தயார் என்று சொல்லுது.
மகாத்மா காந்தி சொல்லியிருக்காரு சத்திய சோதனையில.
சார் இருங்க சார்.
மகாத்மா காந்தி என்ன சொன்னாரு?
ஐயா இங்க பாருங்க
ஒரு இரவு 2 பெண்களை நிர்வாணமாக நிற்க வைத்து நான் அமர்ந்தேன், எனக்கு எதுவுமே தோணலை அப்படின்னு மகாத்மா காந்தி சொல்லியிருக்காரு.
சார், அவர் இல்ல சார், அவர் எந்த அர்த்தத்தை சொல்லுகிறார் என்று சொன்னால், நான் பெண்கள் மீது தவறான கண்ணோட்டத்தை பார்க்கவில்லை என்பதற்காக சொல்லியிருக்கிறார்.
அவரையும் தூக்கி போட்டுடலாமா? ரூபா நோட்ல மட்டும் வச்சுப்போம். இவர் மட்டும் அதே தான் சொன்னாரு.
இல்லையே, வாய்க்கோள் பேரி நான் நிர்வாணமாக அமர்ந்து கொண்டு பாடம் நடத்துவேன், இது தவறு இல்லையா சார்?
ஒரே மாற்றம் தான். அங்க 2 பெண் நிர்வாணம், இங்க ஆண் நிர்வாணம், ரெண்டு மேட்டர் ஒண்ணுதான்.
சார் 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 முதலில் இந்த சார் இந்த மகாவிஷ்ணு இந்த நபரை வைத்துக் கொண்டு காந்தியோடு ஒப்பிட்டு பேசுவதோ அல்லது இல்ல சார் வள்ளுவனை ஒப்பிட்டு பேசுவதோ இதுவே ஒரு முரண்பாடு இல்லையா சார்?
மேட்டர் ஆயிடக்கூடாது ஒண்ணு. ஏங்க ஒப்பிடலைங்க. நீங்க அவர் பேசுனதெல்லாம் இங்கதான் நீங்க தப்பு பண்றீங்க.
காந்தி அவர்கள் நாட்டுக்காக போராடியவர், இவர் மகாவிஷ்ணு நாட்டுக்காக போராடிய நபரா?
இங்க பாருங்க, திமுக ஜெயிலுக்கு போறவங்களை பத்தி பேசும்போது நான் அண்ணாதுரை பேசினா அண்ணாதுரை ஜெயிலுக்கு போறாருன்னு அர்த்தம் இல்ல. திமுகங்கிறது அண்ணாதுரை தொடங்கி வைத்ததுனால நம்ம அதை பத்தி பேசுறோம்.
சரிங்க சார்.
அண்ணாதுரை ஐயா, நீங்க இந்த மாதிரி ஒரு கட்சியை தொடங்கி வச்சீங்க, அமைச்சர்கள்லாம் சிறைக்கு இங்க பாருங்க, ஒப்பிடுறதுங்கிறது யாரோடையும் யாரையுமே ஒப்பிட முடியாது.
சரி, திமுக சிறைக்கு சென்றவர்கள் என்ன இவரு பண்டு பேசிய சிறைக்கு சென்றிருக்கிறார்கள் சார்? ஒரு அளவுகோல் இல்லைங்களா சார்? சாக்கடையும் சந்தனையும் ஒன்றா சார்?
தராசுல பாருங்க, அது உங்களுடைய கருத்து.
நீங்க சொல்லுங்க சார், சாக்கடையும் சந்தனையும் ஒன்றா சார்?
எண்ணத்துல என்னைக்குமே சாக்கடையும் கிடையாது.
மகாத்மா காந்தி வேறு, அண்ணல் அம்பேத்கர் வேறு, திருவள்ளுவர் வேறு. அப்பேற்பட்ட மகான்களை வைத்துக் கொண்டு இந்த மகாவிஷ்ணு ஒப்பிட்டு பேசுவது ஏற்புடையதா?
நீங்க நிறுத்தினீங்கன்னா நான் பதில் சொல்லிடுவேன்.
நீங்க சொல்லுங்க சார்.
வேறு வேறு வேறுங்கிறது வேற, ஆனா வேறு ரூட்டு ஒன்னே ஒண்ணுதான். அந்த ரூட் என்னன்னு கேட்டீங்கன்னா, மகாத்மா காந்தி ஐயா சொன்னாரு, 2 பெண்களை நிர்வாணமாக நிற்க வைத்து நான் அன்று இரவு பூர்வாக இருந்தேன், எனக்கு எந்த ஒரு ஆசையும் தூண்டவில்லை. விவேகானந்தர் வேற விதமா சொன்னாரு, வெள்ளத்தை தூக்கி வாயில வச்சோம், அந்த வந்து சின்ன ரத்தம் தண்ணி கூட சுரக்கவில்லை, அது வந்து என்னுடைய ஆன்மீகத்தினுடைய உச்சகட்டம்னு சொன்னாரு. நீங்க மகாவிஷ்ணுங்கிற ஒருத்தர்,
ஆனா நிர்வாணமா பாடம் எடுப்பேன் வாங்க பெண்கள் சொன்னாருங்களா அவங்களா?
இங்க பாருங்க, பாடம் எடுக்கிறீங்களா நிக்க வச்சுட்டு நீங்க இங்க பாருங்க, 2 பெண் இங்க பாருங்க, சத்திய சோதனையில மகாத்மா காந்தி ஐயா எழுதினது என்னன்னா, அவர் வந்து செஸ் ஆடினாரா கேரம் போர்டு ஆடினாரெல்லாம் எனக்கு தெரியாது.
இவர் தானே சொன்னாரு, மகாவிஷ்ணு சொல்லியிருக்கிறார், நான் இல்லையா சார்?
2 பேர் அங்க இருந்தாங்க, அவங்க நிர்வாணமா இருந்தாங்க. நான் அன்னைக்கு ராத்திரி பூரா என்னுடைய புலனை அடக்கி வெளியே வந்தேன்னு அவர் ஓப்பன். ஏன்னா நல்ல மனுஷன், பெரிய மனுஷன்.
சரிங்க சார், மகாத்மா காந்தி செக்ஸ் விளையாடலாம், இவரு போல செக்ஸில விளையாடி இருக்கிறாரு.
இங்க பாருங்க, இது வந்து தவறான ஒரு விவாதம்.
நீங்க சொல்லுங்க சார், எப்படி சார் விவாதம்?
ஏன்னா பாக்குறவங்க பள்ளி மாணவர்கள் இதுல நிறைய பேர் இருப்பாங்க.
நீங்க சரி, எப்படி விவாதம்?
ஒரு மனிதனுடைய கருத்து.
அத பள்ளி மாணவர்கள் சார், பள்ளி மாணவர்கள் பார்க்கிறார் தவறு என்று சொல்லக்கூடிய இவர் நிர்வாணமாக நான் சொற்பை ஆட்டம் சொல்லக்கூடியது இது தவறா உங்களுக்கு தெரியலையா சார்?
அப்போ கருணாநிதி ஐயா எழுதின பூங்கோதை புக்கை படிக்கட்டுமா? கருணாநிதி ஐயா எழுதிய பூங்கோதை புக்கை படிச்சு காட்டுமா?
சார் இங்க பாருங்க சார், அவர் என்ன பள்ளி மாணவர்களா சார் எழுதினாரு?
அதுல எப்படி இருக்கும்னு சொல்லட்டுமா? அண்ணனும் தங்கச்சியும் அந்த புத்தகத்துல வர்றது அண்ணனும் தங்கச்சியும்.
ஐயா நான் ஐயா இங்க பாருங்க, நான் கேட்கிறேன் சார், நான் கேட்கிறேன், அவர் என்ன பள்ளி மாணவர்களா எழுதினாரு?
இங்க பாருங்க, காலம் காலம் வந்து சத்திய சோதனை எல்லாருக்கும் தானேங்க.
மகாத்மா காந்தி பள்ளி மாணவர்களா சொன்னாரு, இல்ல விவேகானந்தர் பள்ளி மாணவர்களா சொன்னாரு? நீங்க சொல்லுங்க சார். சார் பிஞ்சு குழந்தைகளை வச்சு பேசுறதும் ஒரு மெச்சிட்டா இருக்கக்கூடிய வயது முதிர்ந்த நபரை பேசுற ரெண்டும் ஒப்பிட்டு பேசுறது எப்படி சார் நியாயம்?
சத்திய சோதனை என்னென்ன +2 சிலபஸ்லயா வரும்? நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது ஐயா, திமுகவை சார்ந்த நண்பர்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, நல்லா புரிஞ்சுக்கோங்க. சில விஷயங்களை நம்ம அப்படியே புறந்தள்ளிடணும், சில விஷயங்களை அப்படியே மறுதளிச்சிடணும், சில விஷயங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது உங்களுடைய சாய்ஸ். இன்னைக்கு ராகுல் காந்தி ஐயா பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காரு? உங்க ஊர்லெல்லாம் தனித்தனியாக கொண்டு வருவீங்க, முதல்ல சூப் வரும், அப்புறம் ரசம் வரும், அப்புறம் சோறு வரும். ஆனால் எங்களுதுல எல்லாமே ஒரே டேபிளில் இருக்கும். எல்லாத்தையும் மனுஷன் சாப்பிடுவான். ஆனால் 1 2 3 மட்டும் அவன் முடிவு பண்ணிப்பான். சிலர் நேராக ஸ்வீட்டை போய் சாப்பிடுவாங்க, சில பேர் அது அப்படின்னு சொல்லியிருக்காரு. பெரிய தத்துவத்தை அமெரிக்காவில் போய் பாவம் சொல்லியிருக்காரு. சொல்லிட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, இதுதான் எங்களோட யூனிட்டின்னு வேற சொல்லியிருக்காரு. என்ன மறந்துட்டாருன்னா, சவுத் இந்தியன் தாலின்னு ஒன்று இருக்குது, அதில் சோறு இருக்கும். நார்த் இந்தியன் தாலின்னு ஒன்று இருக்கும், அதில் சப்பாத்தி இருக்கும். ஸோ அவர் மறந்துட்டார் பாவம், அவர் சிலபஸ் இன்னும் படிக்கல. அதே மாதிரி மகாவிஷ்ணு என்ன பண்றாருன்னா, அவருடைய மெச்சூரிட்டிக்கு அளவா ஒரு விஷயத்த பேசுறாரு.
அவருடைய மெச்சூரிட்டிக்கு அளவா பேசுறதுக்கு பள்ளி மாணவி தான் கிடைச்சாங்களா சார்?
கூப்பிட்டவங்க எல்லாம் நீங்க பார்க்கணும், யார் கூப்பிட்டாங்க?
நீங்க சொல்லுங்க சார். கூப்பிட்டு மேல தவறு தானே அவரை நாங்க வந்து பணிமாறுதல் பண்ணியிருக்கிறோம். அப்ப இவர் மீது தவறு தானே?
இங்க பாருங்க,
ஆனா அந்த தலைமை ஆசிரியர் கூப்பிட்டுக்கு மேல தவறு, அவங்க ஏன் கூப்பிட்டான்னு சொல்ல வர நீங்க, ஆனா கூப்பிட்டு பேசுங்க மேல தவறுன்னு சொல்ல வரீங்க பாத்தீங்களா? இது எப்படி சார் நியாயம்?
நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க.
சொல்லுங்க சார்.
ஓஷோங்கிறவரை பெரிய மகான், மிகப்பெரிய மகான்.
சரிங்க சார்.
அவரை நீங்க எதுக்கு வேணாலும் கூப்பிடலாம். அவர்கிட்ட சப்ஜெக்டை சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு அளவா பேசுவார். இல்லைன்னா அவருடைய புத்தகத்தை படிச்சீங்கன்னா நீங்க சொல்ற எல்லாம் அதுல வரும். இப்போ ஈஷா நண்பர் இருக்கார் இல்லையா, அவரை நீங்க எதுக்கு வேணாலும் கூப்பிடலாம். சப்ஜெக்டை சொல்லிட்டீங்கன்னா கரெக்டாக பேசிடுவார். இவர் மோட்டிவேஷனுக்கு கூப்பிட்டுருக்கீங்க. மோட்டிவேஷன்ல இவர் என்ன சொல்றாருன்னா, புலனடக்குதல் பத்தி பேசுறாரு. புலனடக்குதல் நீங்க பண்ணலைன்னு சொன்னா ஒரு எக்ஸாம் ஆளுக்கு போறீங்க, முதல் கொஸ்டின் உங்களுக்கு நீங்க படிக்காத பாடத்துலேருந்து வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணுவீங்க? ஐயோ என்ன இப்படி வந்துருச்சு, அப்படி பண்ணாத, முதல் பேஜுக்கு கேப் விட்டுரு, முதல் கொஸ்டினுக்கு கேப் விட்டுட்டு 2-3 நாள் எல்லாம் எழுதி முடிச்சுட்டு கடைசியில் டைம் இருக்கும் இல்லையா, அப்போ வந்து முதல் கேட்டு அட்டம் பண்ணு, இப்படி சொல்லி கொடுப்பாங்க. இப்படி சொல்லி கொடுக்கும்போது உதாரணங்கள் எங்கிருந்து வேணாலும் வரலாம், எப்படி வேணாலும் உதாரணங்களை சொல்லலாம்.
என்ன சார் அந்த உதாரணத்துக்கு மாற்றுத்திறனாளி தான் கிடைச்சாங்களா சார்?
இங்க பாருங்க, மாற்றுத்திறனாளின்னு நீங்க திரும்ப திரும்ப சொல்றது ஒரு ஆசிரியர், அவர் ஆடியன்ஸே இல்லை, அவர் ஆடியன்ஸ் இல்ல.
என்ன சார் இது? என்ன நான் சொல்லலை சார், அவர் தான் சார் சொல்லியிருக்கிறாரு. மகாவிஷ்ணு சார், இதை தட்டி கேட்கறதுக்கு ஆடியன்ஸும் மாணவர்ல தேவையில்ல சார். நியாயமான ஒரு மனிதன் இருந்தா போதும் சார்.
நீங்க எங்க தெரியுமா தட்டி கேட்கணும்?
இல்ல சார், இதை தட்டி கேட்கறதுக்கு பார்வையாளரோ மாணவ செல்வம் தேவையில்ல சார்.
இப்போ அண்ணா
மனிதநேயம் படிச்ச யாருன்னா தட்டி கேட்கலாம் சார்.
அறிவாலயத்துல ஒரு கூட்டம் நடக்குதுன்னா நான் போய் தட்டி எல்லாம் கேட்கக்கூடாது. அவங்க எல்லாம் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் நான் விமர்சனம் பண்ணலாம்.
சரிங்க சார்.
அவர் அழைக்கப்பட்டார், இவங்க உட்காந்துருக்காங்க. இவர் ஏன் வந்துட்டாருன்னா இவர் அனுப்பிச்சு வச்சிருக்காங்க, பாவம் ஒரு 2 மதத்துல இருந்து அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. ஏ என்ன ஸ்கூல்ல போய் இந்துலா நடத்துற,
இது என்ன சார் ஆக்க போறா இருக்கு? அப்போ ஒரு கேள்வி கேட்ட சங்கருக்கு இஸ்லாமிய மதம் கிறிஸ்துவ மதம் இல்ல சார், இஸ்லாமியர் இருங்க சார், அதை தான் இருங்க இருங்க சார், இருங்க சார்.
அவர் ஏன் புகார் கொடுக்கல? புகார் ஏன் அவர் கொடுக்கல? சங்கர் தானங்க பிரச்சனையை எழுப்பினாரு, ஏன் புகார்ல இருந்து டபால்னு ஓடி போயிட்டாரு?
நடவடிக்கை அரசு அதிகாரி தான் முன் வந்துட்டாங்களே, அமைச்சர் முன் வந்திருக்கிறாரு, உயர்மட்ட அதிகாரி முன் வந்திருக்கிறாங்க, அவர் மாதிரி நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்களே.
நல்ல மனுஷன் அந்த ஆளு சங்கர், ரொம்ப நல்ல மனிதன். ஏன் அவர் புகார் கொடுக்கல?
அதுதான் சார், நடவடிக்கை எடுத்துட்டாங்களே சார்.
இன்னும் பாருங்க, நடவடிக்கை கோர்ட்ல போனா செல்லாது, திருப்பி வந்துருவாரு.
அது நீதி சார். நீதி அரசர் என்ன முடிவெடுக்க போறோம் நாம முன்கூட்டியே சொல்றதுக்கு நமக்கு யார் சார் அந்த அதிகாரத்தை கொடுத்தா?
நான் ஏன் சொல்லுவேன் தெரியுமா? நான் ஏன் தெரியுமா சொல்லுவேன் அதை?
அப்ப நீங்க நீதிமன்றத்தை விலைக்கு வாங்க போறீங்களா சார்?
இல்ல இல்ல, அதான் இங்கதான் நீங்க திமுக இருக்கிறதுனால நீதிமன்றத்தை விலைக்கு வாங்குறதுலே இருக்கீங்க.
இல்ல சார், நீதிபதி விலைக்கு வாங்கி போறீங்களா? நான் சொல்லலையா சார், நீங்க தானே சொல்றீங்க. ஐயா தானே சொல்றாரு மேடம்.
நாங்க ஏன் விலைக்கு வாங்க கிடையாது.
அண்ணன் என்ன சொல்றாரு? நீதிமன்றம் போனா நிக்காத. எந்த அடிப்படையில சொல்றீங்க? நீதிபதியினுடைய மனநிலையை நீங்க எந்த அளவுக்கு கொலை செய்து பண்ண முடிவு எடுக்கிறீங்க?
இருங்க இருங்க இருங்க, ஒரு நிமிஷம்.
அப்ப இதை விலைக்கு வாங்க தானே போறீங்க தீர்ப்ப, அதை தானே சொல்ல வருது.
அங்கதான் தப்பு பண்றீங்க சார், ஒரு நிமிஷம் இருங்க. தனி மனித கருத்து சுதந்திரம்ங்கிறது நம்மளுடைய சட்டத்துல கொடுக்கப்பட்டிருக்கிற ஒன்று. அதனால நீதிபதி எடுக்க மாட்டாரு. ஒரு பேச்சுக்கு சொல்றேன், உங்க பாக்கெட்ல இருந்து பர்சனை நான் எடுத்தேன்னா நீதிபதி எனக்கு தண்டனை கொடுப்பாரு. நானும் நீங்களும் பேசிட்டு இருக்கும்போது உங்க பர்சன் நீங்களே என் கையில கொடுத்து அதுல இருந்து நான் 200 ரூபாய் உருவிட்டேன்னா அது பிட் பாக்கெட் கிடையாது.
அதே தான் சார் சொல்றேன்.
ஆக ஒரு நீதிபதி
இல்ல இல்ல, அதை தான் நான் சொல்றேன். குறுக்கீடுக்கு மன்னிக்கணும்.
கருத்து சுதந்திரம்
இல்ல, அதை தான் சொல்ற. கருத்து சுதந்திரம் என்பது ஒரு அளவுகோல் இருக்கு.
என்ன அளவுக்கு அவர் மோட்டிவேஷன் கூப்பிட்டுருக்கீங்க, அவர் மோட்டிவேஷன் பேசியிருக்காரு.
இப்படியா சார் பேச சொல்லி கூப்பிட்டாங்க?
ஆமா, இங்க பாருங்க, நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க.
யாரு அவர் ஆதாரத்தை கொடுங்க.
இப்போ
இல்ல, அவரை மாற்றுத்திறனை புண்பட வேண்டும் என்பதற்காக தான் அவர் அழைப்பு விட்டு இருக்கிறாங்களா?
நீங்க ஈவி கேஸ் இளங்கோவன் ஐயாவை கூப்பிட்டு வந்தீங்கன்னா அவர் பேசும்போது பிஜேபியுடைய பிரசிடென்ட் வந்து ஒரு கரகாட்டக்கார மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாரு.
ஆமா. இல்ல அந்த மாநிலத்தை இல்ல சார், இல்ல சார், இல்ல சார், அவர்கள் அரசியல்வாதிகள், அரசியல் கட்சி தலைவர்கள்.
இப்ப அவர் யாரை புண்படுத்தினாரு? கரகாட்டக்காரியா அல்லது அந்த பெண்ணையா? ஓ, அரசியல்வாதிக்கெல்லாம் தனியா ஒரு இது இருக்குதா?
இவர் இல்ல சார், மாணவர்கிட்ட பேசலையே, மாணவிங்கிட்ட பேசலையே, குழந்தைங்க கிட்ட பேசலையே.
எங்க நீங்க பேசுறது அடுத்த நாள் பத்திரிகையில வருமா இல்லையா? அதை மாணவர்கள் படிக்கக்கூடாது, 18 வயதுக்கு மேல இருக்கிறவங்க தான் பத்திரிகை படிக்கணும்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா சார். சார் யா சரி சரி சார், சார் நான் உங்களை சரி சார், சரி உங்களை பார்த்து நான் கேட்கிறேன் சார்.
ஏன்னா முறை சொல்லியா அது?
ஒரு 5 வயசுல ஒரு 10 வயசு குழந்தைங்கிட்ட அவர் ஒரு காமத்தை பத்தி பேசுறதுக்கும் ஒரு 20 வயசு மெச்சிட்டான ஒரு பெண்மணிகிட்ட பேச வித்தியாசம் இருக்குல்ல
11வது 12வது படிக்கிறவங்க அங்க அந்த மாணவர், நீங்க மாணவின்னு உடனே எல்கேஜி ஸ்டூடெண்ட்னு நினைச்சிட்டீங்க.
சார். சார் இங்க பாருங்க சார்.
அவங்க யூனிஃபார்ம் போட்டிருக்காங்க, ஆனா 11th 12th.
சரி சார், சரி 11வது படிக்கிற மாணவங்க குழந்தைங்க வரிசையில வராங்களா மேஜர்ல மைனர்ல எதில் சார் வராங்க?
கண்டிப்பா மைனர்ல தான் வருவாங்க படிக்கிறவங்க.
எனக்கு அப்ப அவங்க கிட்ட பேசுறது இது நியாயம்னு சொல்ல வரீங்களா?
என்னங்க நீங்க பேசுறீங்க? 11th 12th sex education வேணும்னே இந்த நாட்டுல பேசிட்டு இருக்காங்க. உங்க ஆளுங்க தான் இருக்காங்க.
ஆனா அதிகாரப்பூர்வமா புத்தகம் கொடுக்கலையே, அதிகாரப்பூர்வமா ஆசிரியர் நியமனம் பண்ணலையா சார்?
ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கூடுறாங்க இல்லையா? அவங்க வந்து செக்ஸ் எஜுகேஷன் இந்தியாவில் கொண்டு வந்து இந்த இந்தியாவில் கற்ப சாவடிக்கணுங்கிறதுக்காக ரொம்ப நாளா பேசுறாங்க இல்லை.
சார் ஞாயிற்றுக்கிழமை, சரி சார், ஞாயிற்றுக்கிழமை யார் சார் கூடுறாங்க?
ஞாயிற்றுக்கிழமை கூடுறவங்களை பத்தி பேசுறேன், ஞாயிற்றுக்கிழமை கூடுறவங்களை பத்தி சொல்றேன்.
அதான் சார், யார் சார் கூடுறாங்க? இல்லை சார், ஞாயிற்றுக்கிழமை நானும் கூடுறேன், சகோதரி ஞாயிற்றுக்கிழமை லீவ் விட்டு வேற லோகத்துக்கு போறது இல்லையே.
நீங்க கூடுற இடத்துல பேச மாட்டீங்க இல்லைங்க. கூடுகின்றவர்கள் யாரெல்லாம் கூடுறாங்களோ அவங்கள தானே சொல்ல முடியும்.
அதான் யார் சார் கூடுறாங்க அதே சொல்லுங்க சார். என்னங்க இது?
என்னங்க ஞாயிற்றுக்கிழமை கூடுறவங்கன்னு நான் சொல்றேன், சத்தியம் தேட்டர்ல படம் பாக்குறவங்கன்னு நான் சொல்றேன்.
அப்போ இல்ல தமிழக இல்ல சார், தமிழக
யாருன்னு சொல்லுன்னா அங்க 800 பேர் படம் பார்த்துன்னு இருப்பாங்க.
சகோதரி ஒரு நிமிஷம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய சங்கர சங்கங்கள், RSS போன்ற இயக்கவாதிகள், பாஜக போன்ற கட்சிகள், பாஜக RSS போன்ற இயக்கத்துக்கு ஆதரவாக பேசக்கூடிய நபர்கள் ஒரு பிரச்சனை என்ன தெரியுமா? வெள்ளிக்கிழமை கூடுவது இஸ்லாமியர்கள், ஞாயிற்றுக்கிழமை கூடுவது கிறிஸ்தவர்கள். இவங்க கூறுதே ஒரு பிரச்சனையா?
இங்க நீங்க தப்பு பண்றீங்க.
மனித குலம் என்ன தெரியுமா மேடம் சொல்றாங்க?
ஒரே இல்ல இல்ல நீங்க RSSக்கு வந்துரும்.
கூடி வாழ்வதுதான் கோடி நன்மை சொல்லி இருக்கிறான். நான் சொல்லல, மனிதனோடு கூடி வாழ்ந்த கோடி நன்மை. ஆனா இவங்களுக்கு கூடுறதே பிரச்சனையா? அப்புறம் எங்க மேடம் நியாயத்தை எதிர்பார்க்கறது?
இல்ல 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 வெள்ளிக்கிழமைங்கிறது எங்களுக்கு இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு மகாலட்சுமியின் தினம், வரலட்சுமியுடைய தினம். நீங்க அதை வந்து தப்பு மாத்திடாதீங்க.
அப்ப வெள்ளிக்கிழமைனா கூடுறாங்க சொல்றது இதே எத்தனை பேர் சொல்லியிருக்கீங்க இஸ்லாமியரை?
இங்க நான் திரும்பவும் சொல்றேன், நான் வந்து கோவிந்தான்னு சொன்னா எனக்கு திருப்பதியில இருக்கிற கோவிந்தா தான்.
நீங்க மறுக்கிறீங்களா ஏற்கிறீங்களா?
நீங்க சாந்தம் பீச்ல போய் கோவிந்தான்னீங்கன்னா அதுக்கு அர்த்தம் வேற.
அப்ப ஞாயிற்றுக்கிழமை யார்? சரிங்க மேடம், சரிங்க சார்.
நான் அதை பேச மாட்டேன்.
ஞாயிற்றுக்கிழமை யாரும் தமிழ்நாட்டுல கோயிலை கும்பிடுறது இல்லை இந்து சாமிங்க?
இல்ல இல்லையே, ரோட்டரி கூடுவாங்க, லயன்ஸ் கிளப்ல கூடுவாங்க, ஜூனியர் சேம்பர்ல கூடுவாங்க, அவ குடிக்கிறவங்க கூடுவாங்க.
கிறிஸ்டின் மட்டும்தான் பத்திரம் போட்டு வச்சுட்டா சொல்ல வர்றாரா? அட குடிக்கிறவங்க கூட கூடுறாங்க சார். சரிங்களா?
தமிழ்நாட்டில் இருக்கிறதுனால வேற யாரு?
நான் கேட்பது ஞாயிற்றுக்கிழமை இந்துக்கள் யாரும் கோயிலுக்கு போறது இல்லையா மேடம்?
அப்புறம் விஜய் ரசிகர்கள் கூடுவாங்க.
இல்ல, அவர் குறிப்பா வந்து கோவிலுக்கு
இங்க பாருங்க, நீங்க நான்
இல்லைங்க
போறதுதான்
கூடுகின்றவர்னு
பாருங்க,
சொல்லியிருக்காரு.
சொன்னேன்,
நீங்க ஏடி இப்படி கூடுறது மட்டும் தானே
இல்லைங்க
நீங்க ஏன் வந்து என்னை
சொன்னாரு.
அவர் மேடம் அவர் சொல்றது கிறிஸ்துவ தான் சொல்றாரு, ஞாயிற்றுக்கிழமை கூடுறத மறைமுகமா சொல்றாரு.
இழுத்துட்டு போறீங்க? ஓ, இப்படி இது இந்த உதாரணத்துக்காக தான் மக்களே நான் இதை கொண்டு வந்தேன். நான் ஒரு விஷயத்த சொல்றேன், ஏய் நீ அதைத்தான் சொல்ற,
சரி, பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு தெரியும் ஞாயிற்றுக்கிழமை கூடுறாங்கன்றது. அந்த அந்த வார்த்தையை யாரை நோக்கி பயணிச்சாரும் மக்கள் முடிவு பண்ணிட்டோம்.
புரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் மகாவிஷ்ணு இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, வெரி குட்.
ஆனா இவர் கிறிஸ்துவரை சொல்லலைன்னு இவர் சொல்ல வர்றாரு. சத்தியமா அவங்களதான் சொல்ல வர, நான் சொல்ல வரேன்
இப்ப நீங்க பண்ணதைத்தான் அன்பில் பொய்யாமொழி ஐயா பண்ணியிருக்கணும். மகாவிஷ்ணு பேசியது சரியா தவறாங்கிறத அந்த மாணவிகள் முடிவு பண்ணிக்கிட்டோம், அந்த ஸ்கூல் முடிவு பண்ணிக்கிட்டோம்னு விட்டுட்டு கிளம்பி வெளில வந்திருக்கணும்.
சார். மாணவிகள் சின்ன கை குழந்தை சார், அவங்க எப்படி சார் முடிவு பண்ணுவாங்க?
ஸ்கூல்ல போய் உட்காந்துட்டு, ஸ்கூல்ல போய் 11th 12th அப்புறம் கல்லூரி தானேங்க.
கல்லூரி மாணவர்கள் இல்லையா அவங்க சார்? அப்படியா சார் குழந்தை பட்டியல வைக்கிறீங்க? ஒரு 14வது பெண்களுக்கு திருமணம் பண்ணிடலாமா? அந்த மெச்சூர்ட் ஆயிட்டாங்களே, பண்ணிவிடுவோமா மேடம்?
ஏங்க 11th 12th மாணவிகளுக்கு மோட்டிவேஷன்.
நீங்க சம்மதிக்கிறீங்களா?
ஏங்க உங்களுக்கு
ஒரு 11வது மாணவிக்கு தாலி கட்டி விட்டுருவோம், ஏன்னா மெச்சூரிட்டி வந்துருச்சு, நீங்க ஏத்துக்கிறீங்களா அதை? ஏன் 18ன்னு வைக்கிறீங்க?
உங்களுக்கு ஸ்கூட்
10 இப்ப 21க்கு ஏன் வர போறீங்க?
ஏங்க 11th 12th
பெண்களுடைய திருமண வயது 21க்கு வரீங்களா இல்லையா?
இல்ல, அவர்
ஏன்
ஏங்க
பேசுறது கேட்கலாம்.
கேட்கறீங்க?
தப்பு பண்றீங்க சார், ஒரு நிமிஷம் இருங்க.
நீங்க அவர் பேசுறதே கேட்கலாம்.
என்ன சார் இது?
உங்களுக்கு ஸ்கூட்டி ஓட்டுக்க உங்களுக்கு
நீங்க ஐயா ஒரு சகோதரனா இல்ல, ஒரு சகோதரனா இன்னொரு முறை கேட்கிறேன், தவறா எடுத்துக்காதீங்க.
அதே தானே கேட்பீங்க, வேற மாத்தக்கூடாது.
இல்ல சார், நீங்க பேசுறத கேட்கிறேன், நான் ஏன் மாத்தி போறேன்?
நீங்க ஞாயிற்றுக்கிழமை கூறுறது பத்தி பேசுறீங்க.
அது எல்லாருமே கூடுவாங்க. நீங்க கூட டாஸ்மாக்னு சொன்னீங்க,
இல்ல இல்லை, நீங்கள் சத்தியமாக கிறிஸ்துவர் தான் சொன்னீங்க.
நான் அதான் சொன்னேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
அது மட்டுமல்ல, நன்றி சார். இல்ல இல்ல, நீங்க சொன்னதான் சொல்றேன்.
நான் சொல்லலையே, இதுதான் உங்களோட இன்ஃபரன்ஸ்ன்னு சொல்றேன்.
இல்ல இல்ல, அப்புறம் என்ன சொன்னாரு? இல்ல இல்ல, அப்புறம் என்ன சொன்னாரு? ஐயா இருங்க, பார்க்கக்கூடிய மக்கள் மத்தியில எனக்கு அப்புறம் என்ன சொன்னாரு? சங்கரை வந்து 2 பேர் அனுப்பி விட்டாங்க. யார் அந்த 2 பேர் சொல்லுங்க?
யாரு அது?
2 மதம் தானே சொல்ல வரீங்க.
நீதிமன்றம் சொல்லும். நான் சொன்னா அப்புறம் தப்பு.
இப்ப யாருங்க சொன்னது? ஐயா சொன்னாருங்களா இல்லைங்களா?
2 பேர் அனுப்பி விட்டாங்கன்னு சொல்றத நீதிமன்றம் சொன்னாதான் ஒத்துக்கணும்.
மேடம் மேடம், நீங்க நடுநிலையா இருக்கக்கூடிய நெறியாளரு, நியாயமா கேள்வி கேட்கிறேன், அவர் சொன்னாருங்களா இல்லைங்களா?
இல்ல 2 பேருன்னு சொன்னாரு.
ஓகே, 2 பேருன்னு சொன்னாங்க.
நீங்களா கை கொடுங்க மேடம்.
ரைட்.
சகோதரர் கை கொடுங்க. நன்றி நன்றி.
நல்ல ஒரு நிமிஷம் புரிஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு 100 பேருக்கு நான் ஸ்கூட்டி ஓட்ட கற்றுக் கொடுக்குறேங்கிறதுக்காக அவங்கள கல்யாணம்லாம் பண்ணி வைக்க முடியாது. ஸ்கூட்டி ஓட்ட தான் கற்றுக் கொடுக்க முடியும். அந்த மாதிரி ஒரு மாணவிகளுக்கு மோட்டிவேஷன் பண்ணுறேன்னா மோட்டிவேஷன் தான் பண்ண முடியும். அவங்க 11th 12th மாணவிகள்.
அதை சரிவர செய்யுங்கள். ஒரு மனதை, அதாவது மாற்றுத்திறனால காயப்படுத்தி விட்டு தான் நீங்கள் அங்க பாடம் எடுப்பீர்னு சொன்னால் அந்த மண்ணாங்கட்டி பாடம் எதற்கு மாணவர்களுக்கு?
சரி, இல்ல மண்ணாங்கட்டிங்கிறத நீங்க திமுக வச்சுக்கோங்க, ஏன்னா அங்க நிறைய இருக்குது.
நீங்க சொல்லுங்க சார்.
நான் என்ன கேட்கிறேன்,
மாணவ செல்வங்களிடம் மாற்றுத்திறனை இழிவுபடுத்தி விட்டுதான் ஒரு பாடத்தை எடுப்பேன் என்று சொன்னால் அதற்கு பெயர் ஆன்மீகவாதியா? ஆன்மீக இப்பதான் கத்துக் கொடுக்கிறதா? ஆன்மீக செக்ஸ் உச்சக்கட்டம் போனா கடவுளை காணல என்று எந்த ஆன்மீகம் சொல்லுகிறது? அது மட்டுமல்ல, என்னங்க இது காமம் இருக்கிறது சொல்லி இருக்கிறேன், ஆனா வள்ளுவர் இது சொல்லலன்னு சொல்றேன்.
எல்லாமே திருக்குறள்ல இருக்கு. நீங்க சொல்றது என்ன தெரியுமா உங்களுக்கு பிரச்சனை? நீங்க ஆக்சுவலா ஒரு ப்ராப்ளம் இல்ல ஒரு நிமிஷம் மேடம், இல்ல ஒரு நிமிஷம். உங்களுக்கு என்ன தெரியுமா பிரச்சனை? உங்களுக்கு பள்ளியில வந்து திருக்குறள் சொல்லி கொடுத்தாங்க, மனப்பாட பகுதியும் சொல்லி கொடுத்தாங்க. நீங்க அதுக்கப்புறம் போய் திருக்குறளை ஃபுல்லா படிச்சு இருந்திருக்கலாம். இந்த பஸ்ஸில் கருணாநிதி ஐயா கொண்டு வந்தார் இல்லையா, திருக்குறள் கொண்டு வந்தார் இல்லையா? அப்போ வந்து ஒரு 6 குறளை மட்டும், ஏன்னா பெயிண்டிங் பிரச்சனை இருக்குங்கிறதுக்காக ஒரு 100 போர்டு பண்ணி ஒரு 6 திருக்குறள் மட்டும் சொல்லி கொடுத்து அவர் வந்து இனியவை உள்ள அதில் அந்த மாதிரி ஒரு 6 குறளை மட்டும் சொல்லி விட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாரு, இவங்களை குழப்பறதுக்கு ஒரு குறளை பாதி மட்டும் தான் சொல்லுவார், மீதி சொல்ல மாட்டார். அதாவது என்னது, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், அதோட இன்டர்வல் முடிஞ்சு கிளம்பிடணும். ஏன்னா அடுத்த லைன் பேசுனீங்கன்னா மனுஸ்மிருதி வந்துடும். அடுத்த லைன் என்ன, சிறப்புவா செய்தொழில் வேற்றுமையான், மனுஸ்மிருதி வந்துடும்.
இதே கேள்வி விஜய்க்கும் கேட்குறீங்களா?
ஸோ பாதியை மட்டும் சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாங்க.
ஐயா விஜய்க்கும் கேட்க முடியுமா?
யாரு விஜய்னா ஆக்டர் விஜயா, அவர் இன்னும் அரசியலுக்கு வரலையே.
விஜய்க்கு கேட்குறீங்களா? ஆமாம்மா, இல்லை அவர் தானே அரசியல் கட்சி ஆரம்பிச்சு கொடியெல்லாம் ஏற்று முடிச்சிட்டாருங்களே, அவர் தான் பிறப்புக்கும் எல்லாம் உயிருக்குன்னு வசனத்தையே வச்சிருக்கிறாரு.
ஏங்க கொடி பார்த்தீங்களா, இது அந்த விவேக் ஒரு படத்துல சொல்ற மாதிரி இருக்குது பாருங்க.
அது பாட்டுல வருது,
அது வரட்டும்.
இல்லம்மா, அவர் வசனமே வச்சிரு, கட்சி லெட்டர் பாடல
வசனமும் இருக்கு.
இங்க பாருங்க, ஏங்க கருணாநிதி ஐயா ஒன்று சொல்லி, கருணாநிதி ஐயா ஒன்று சொல்லி கொடுத்தா பாதி தான் அவர் சொல்லி கொடுத்தாரு.
வச்சிருக்கிறாரு. என்னுடைய லெட்டர் பாடலமா, அவருடைய லெட்டர் பாடல வச்சிருக்கிறார். அப்ப அவரே நாம தூத்திடுவோமா?
இவருக்கு எப்படி முழுசா தெரியும்? அதனால பாதியை மட்டும் அவர் வச்சுட்டாரு.